வணக்கம் ஆண்களுக்கு எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன் இயற்கையாகவே சருமத்தில் தோன்றுவதுதான் மச்சம் இத்தகைய மச்சம் உடலில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் ஏற்படலாம் இவ்வாறு உடலில் தோன்றும் மச்சத்தை அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள் மேலும் மச்சத்தை பற்றி பல நம்பிக்கைகள் மக்கள் மனதில் உள்ளன அது மட்டுமல்லாமல் ஜோதிடத்தில் மச்சத்தை வைத்தும் ஒருவரின் வாழ்க்கையை பற்றி கூறுவார்கள் ஆண்களும் மச்சங்களும் வலது புருவத்தில் இருந்தால் அதிர்ஷ்டகரமான மனைவி அமைவாள் வலது பொட்டில் மச்சம் இருந்தால் திடீரென பெரும் செல்வமும் புகழும் கிடைக்கும் இரு புருவங்களுக்கு மத்தியில் மச்சம் இருந்தால் தீர்க்காயில் இருக்கும் நெற்றியின் வலப்புறத்தில் மச்சம் இருந்தால் எதிர்பாராத தனப்பிராப்தி கிடைக்கும் இரு கண்களிலும் ஏதேனும் ஒரு வெளிப்புற ஓரத்தில் மச்சம் இருந்தால் அவர் வாழ்க்கை சீராக இருக்கும் இருப்பினும் தனது வாழ்நாளில் அவர் ஏதேனும் ஒரு வன்முறை சம்பவத்தை சந்திப்பார் வலது கண்ணில் மச்சம் இருந்தால் நண்பர்கள் உறவினர் மூலம் புகழ் கிடைக்கும் வலது கண்ணுக்குள்ளும் வெண்படலத்தின் மேற்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர் ஆன்மீக சிந்தனை உள்ளவராக புகழ் பெற்று விளங்குவார் இரு கண்களில் ஏதேனும் ஒன்றில் வெண்படலத்தின் கீழ்ப்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர்கள் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள் இடது புருவத்தில் இருந்தால் பணக்கஷ்டமான வாழ்க்கை அமையும் இடது கண் வெண்படலத்தில் மச்சம் இருந்தால் வறுமையான வாழ்க்கை அமையும் இருப்பினும் அதை சமாளிக்கும் பக்குவமும் இருக்கும் இடது கண்ணின் மச்சம் இருந்தால் சொத்து விஷயங்களில் சங்கடங்களை சந்திப்பார்கள் இருப்பினும் ஓரளவுக்கு சொத்தை சேகரித்து விடுவார்கள் இடது கண்ணின் இடப்புறத்தில் இருந்தால் உறவினர்களுடன் பிரச்சனை ஏற்பட்டு தனிநபர் ஆவார்கள் இருப்பினும் அவர்களது வாழ்நாளின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டத்தை அடைவார்கள் மூக்கின் மேல்பகுதியில் இருந்தால் அவர்கள் எல்லா சௌகரியமும் பெற்று விடுவார்கள் மூக்கின் வளப்புறத்தில் மச்சம் இருந்தால் நினைத்ததை நடத்தி முடிக்கும் வல்லமை பெற்றிருப்பார்கள் மூக்கின் இடப்புறத்தில் மச்சம் இருந்தால் எதையும் நம்பாதவர்களாக இருப்பார்கள் தவறான பெண்ணின் நட்பும் சிநேகமும் இவர்களுக்கு இருக்கும் மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தால் அவர்கள் தயக்க குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள் சற்றே கர்வமும் சற்றே பாதுகாப்பு உணர்வும் இவர்களிடம் மிகுந்திருக்கும் மூக்கின் கீழே மச்சமுள்ளவர்கள் கேடான வழிகளில் பணத்தை செலவிடுபவர்களாக இருப்பார்கள் நாசி துவாரத்துக்குள் மேலே மச்சமுள்ளவர்கள் நவநாகரிக மோகமுள்ளவர்களாக இருப்பார்கள் வசதியான வாழ்க்கையை கொண்டிருப்பார்கள் மேல் உதட்டிலோ அல்லது கீழ் உதட்டிலோ மச்சம் இருந்தால் அவர்கள் காதல் உணர்வு மிகுந்திருப்பார்கள் மேவாயில் மச்சமிருந்தால் செல்வாக்கு புகழ் இவற்றோடு சமூகத்தில் நல்ல மதிப்பு பெற்றிருப்பார்கள் மேவாயின் இடப்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர்கள் மேடு பள்ளமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள் கல்வியறிவும் குறைவாக இருக்கும் மேவாய்க்கு அடியில் மச்சம் இருந்தால் அவர்கள் இசையில் வல்லுநர்களாக இருப்பார்கள் வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவருக்கு பிறரை வசீகரிக்கின்ற சக்தி இருக்கும் உறவினர்கள் அவரை மிகவும் நேசிப்பார்கள் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் இடதுபுற கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவர் வறுமை உயர்வு என இரண்டு விதமான வாழ்க்கையை மாறி மாறி அனுபவிப்பார் வலது காதில் மேல் நுனியில் இருந்தால் தண்ணீரில் கண்டம் இருக்கக்கூடும் இடது காதின் மேல் நுனியில் மச்சம் இருந்தால் பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் இரண்டு காதுகளிலும் இருந்தால் அவர் அதிர்ஷ்டக்காரர் பேச்சுத்துடன் பிறரை வசீகரிக்கும் ஆற்றல் செல்வம் எல்லாமும் அவரை வந்தடையும் தொண்டையில் மச்சம் இருந்தால் திருமணத்தின் மூலம் அவர்களுக்கு சொத்து கிடைக்கும் கழுத்தின் வளபுறத்தில் மச்சம் இருந்தால் பங்காளிகளின் மூலம் பெரும் புகழும் சொத்தும் கிடைக்கும் கழுத்தின் இடப்புறத்தில் இருந்தால் அவர் மிதமான நலன்களுடன் வாழ்வார் இடது மார்பில் மச்சம் இருந்தால் ஆண் குழந்தைகள் நிறைய பிறக்கும் பெண்களிடம் மிகுந்த பாசமாக பழகுவார் வலது மார்பில் மச்சம் இருந்தால் அவர் வாழ்க்கை நடுத்தரமாக இருக்கும் பெண்கள் குழந்தைகள் நிறைய பெற்றெடுப்பார் மார்பின் மேல் புறத்தில் மச்சமிருந்தால் பிற விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடும் குணத்துடன் இருப்பார் அமைதியான சுபாவமும் கடுமையான உழைப்பாளியாகவும் இருப்பார் வயிற்றின் மீது மச்சமுள்ளவர்கள் பொதுவாக பொறாமை குணம் நிறைந்தவராக இருப்பார்கள் வயிற்றின் இடப்புறத்தில் இருந்தால் நல்ல குணங்களையும் உழைத்து வாழ விரும்பும் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள் வயிற்றில் கீழ்பாகத்தில் இருந்தால் பலவீனமானவனாக இருப்பார் தொப்புள் மீது மச்சம் இருந்தால் அவன் வசதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக இருப்பான் வலது தோளில் மச்சம் இருப்பவர் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனதை அலர்த்தி கொள்வார் வலது உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் நல்ல நண்பர்களின் நட்பை பெற்றிருப்பார்கள் இடது உள்ளங்கையில் மச்சம் உள்ளவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை தன் பக்கம் இழுத்துக்கொண்டு கஷ்டப்படுவார்கள் முதுகில் மச்சம் இருப்பவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாகவும் பக்திமான்களாகவும் இருப்பார்கள் முதுகின் தோலுக்கு அருகே மச்சமுள்ளவர் பயந்த சுவாபம் உள்ளவராக இருப்பார் முதுகின் இடப்பக்கம் தோலுக்கு அருகே மச்சமுள்ளவர் சிறப்பான வாழ்க்கையை பெற்றிருப்பார் தீவிரமாக ஆலோசித்த பிறகு எந்த காரியத்தையும் செய்யும் மனநிலை அவருக்கு இருக்கும் மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி